Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஆஹ் விஜய் டிவியில் பயங்கரமாக இப்போ பிக் பாஸ் சீசன் நைனோ டென்னோ அது தெரில, நயனா சரி, அது இதாக இருக்குது.
Nine.
அதில் பயங்கர கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து வாட்டர்மெலன் திவாகரை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கோம். அந்த ஆள் தான் அங்கே போய் பயங்கரமாக ஒரு கலக்கு கலக்கிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரை போட்டு செய் செய்யும் செய்கிறாங்களா இல்லை இவர் இவரை போட்டு இருந்தோம், நம்ம அதை பற்றி பார்க்கல. பட் அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டிருந்தாங்க. ஸோ இதில் இது மாதிரி இருக்குது. அப்புறம் நிறைய பேர் அதை பற்றி பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இளைய தலைமுறையெல்லாம் சீரழிச்சுக்கிட்டு இருக்கு இந்த ப்ரோக்ராம் அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன madam?
First of all அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா யாரெல்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போனா நம்மளோட பிக் பாஸ் சீசன் நைன் இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் வந்து புதுசு புதுசா வந்திருக்காங்க. எப்பவுமே அவங்க புதுசா தான் போடுவாங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் பிக் பாஸ் அதாவது season one two three four வரைக்கும் நம்மளும் பார்த்த ஆட்கள் தான், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பா போச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் எல்லாம் இருந்தாங்க, செலிபிரிட்டிஸ் எல்லாம் பயங்கரமா இருந்தாங்க. சோ இதுல அதுக்கப்புறம் அந்த கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பா வந்த மாதிரி வேற அவங்களுக்கு கையில ஆள் கிடைக்கலையா என்னன்னு தெரியல, இவ்வளவு கேவலமா விஜய் டிவி போவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு கூட இருக்கு. சோ இது வந்து ஒரு சமுதாய சீர்கேடு தான். இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராம் வந்து ஒரு சமுதாய சீர்கேடு தான்.
இல்லை, அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் உள்ள பிக் பாஸ்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா?
ஃபுல்லா இல்ல சார், இந்த மாதிரி ஒரு நம்ம போன்ல வந்து ஒரு ரெண்டு கிளிப்பிங்ஸ் வரும், நம்ம அதாவது ஏதாவது வைரலான சீன்ஸ் வந்து வரும் வெளியில, அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ, அதை சொல்கிறீங்க. ஓகே. ம் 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 இல்லை, இதை வந்து நிறைய பேர் வந்து நாள் கணக்கா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஆட்கள்லாம் இருக்காங்க மேடம்.
அதுல வந்து ஏதாவது விடிய விடிய பாக்குறாங்களே அதெல்லாம் இதா இருக்கு.
ஆ, அதைத்தான் சொல்றேன்.
இப்ப பாருங்க, விடிய விடிய பாக்குறாங்க.
ஆ
இப்ப என்ன ஒரு இதுனா, பிக் பாஸ்ல வந்து உள்ள போய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. நம்மளோட கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் அதை வச்சு இன்னைக்கு என்ன நடந்தது, நேத்து என்ன சண்டை வந்தது, அதை வச்சு யூடியூபர்ஸ் எல்லாம் பயங்கரமா கல்லா கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ த- புதுசு புதுசா முளைச்சிருக்காங்க நிறைய பேர்.
அது ஒண்ணு வந்து பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க, அது ஒரு விஷயம்.
ம்
ஆனா இது வந்து முழுக்க முழுக்க சமுதாய சீர்கேடான விஷயம் தான். ஏன்னா ஒரே வீட்டுக்குள்ள அதுல என்ன நடக்குது என்ன ஏது, ஒருத்தங்களை பத்தி ஒருத்தங்க புரணி தான் பேசுறாங்க, சண்டை தான் போடுறாங்க. அதை பாக்குற மக்களோட மென்டாலிட்டி எப்படி, ஆர்கியூ பண்ண சண்டை பண்ணதான் வீட்லயும் தோணும். இப்போ நம்ம பீஸ்ஃபுல்லா ஒரு இதை பார்த்தோம்னா நமக்கு மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும், நம்ம வீட்டுல எல்லாருக்கிட்டையும் பீஸ்ஃபுல்லா பிஹேவ் பண்ணுவோம்.
ம்
அங்க உள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தன் கெடுத்து அவனை பத்தி இவன் சொல்லி இவனை பத்தி அவன் சொல்லி, அங்க பாத்ரூம் கழுவணும்னா ஒரு சண்டை, சமைக்கணும்னா ஒரு சண்டை. அப்ப வீட்லயும் பொண்டாட்டி சமைக்கணும்னா சண்டை தான் போடுவா, வீட்டை கிளீன் பண்ணணும்னா சண்டை தான் போடுவா. எல்லாமே சினிமா சினிமாட்டிக்கா தானே சார் இருக்கு இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலு. சோ அதனால இது வந்து ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு செயல். நான் என்ன சொல்ல வரேன், போடுறவன் போடுறான், பாக்குறவனுக்கு அறிவு எங்க போச்சு? விடிய விடிய ஏன் அதை உட்காந்து பாக்கீங்க? என்ன விஜய் டிவி காரங்க டெய்லி வீட்டுல வந்து பாருங்க பாருங்கன்னு உங்களை அடிச்சியா பார்க்க வைக்கிறாங்க. நீங்க தானே போட்டு பாக்குறீங்க. அது ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம நேத்து என்ன நடந்திருக்கும், இன்னைக்கு என்ன நடந்திருக்கும், உள்ள உள்ளவங்களுக்கு வெளியே உள்ளவங்களுக்கு பத்தி கவலையே கிடையாது.
ம்.
அவங்க பாட்டுக்கு ஜாலியா சாப்பிட்டுட்டு லேக்ஸ் கணக்குல சம்பளம் கொடுக்குறான். சும்மாவா சும்மாவா நீங்க நினைக்கிறீங்க? சும்மாவா ஒருத்தன் வேலையை விட்டுட்டு உள்ள போய் கோமாளித்தனமா நடிக்கான்? அங்க லேக்ஸ் கணக்குல அவங்களுக்கு வருமானம் வருது, சும்மாலாம் கிடையாது.
ம்.
குரங்கு மாதிரி குட்டிக்காரன் அடிக்க சொன்னாலும் எல்லாரும் அங்க அடிப்பாங்க. ரூபா கொடுக்குறாங்க, நீங்க வந்து அப்படி பண்ணுங்க, எல்லாமே கண்டென்ட் தானே சார்.
ம், ம்.
அவங்க அவங்க வந்து இந்த இது நீங்க பண்ணணும், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடணும், நீங்க ரெண்டு பேரும் குடுமையை பிடிச்சி இழுக்கணும், அப்படி இப்படின்னு பயங்கரமா எல்லாம் அவங்க தான் இது பண்ணி கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. சோ அதப்படி அவங்க நடிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதை பாக்குற மக்கள்லாம் நம்ம எல்லாரும் முட்டாள் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன் உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா?
ம்.
நாடு இங்க நாசமா போகுது, நீங்க உட்காந்து பிக் பாஸ் பாத்துட்டு இருந்தீங்கன்னா அது சொல்ல முடியும்.
ம். ம், ம்.
அங்க தவெக மாநாடு, அந்த பேரணி இந்த பேரணி, அப்படி இப்படின்னு எலெக்ஷன் நேரம் நெருங்குது. ஒவ்வொரு கட்சிகளும் தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. மக்களோட நலன நலனை கருத்துல கொள்ளாமலே நிறைய கட்சிகள் அலையுது. நான் நாட்டை காப்பாத்த ப பாதி பேர் கொடி பிடிக்கிறாங்க, நாட்டை கூட கொஞ்சம் கொள்ளையடிக்க நிறைய பேர் சதி திட்டம் தீட்டுறாங்க. இப்படி நாடு பர பரபரப்பா இருக்கும் போது நீங்க அந்த வெட்டி வெட்டித்தனமா போய் பிக் பாஸ் பாத்தீங்கன்னா, அப்போ ஒரு நாட்டு குடிமகனா நீங்க யோசிச்சீங்கன்னா நாளைய பின்ன வரலாற நீங்க நினைப்பீங்க, அரசியலை பத்தி நீங்க நினைப்பீங்க. அதாவது அரசியல் அநாகரிகத்தை நான் சொல்ல வரல, அதுக்குன்னு அரசியல்னு சொல்லி உங்களோட போன்ல இருந்து எல்லாரையும் கமெண்ட்ஸ் பண்றது கிடையாது. அவரு ஒவ்வொரு கட்சி தலைவரையும் கழுவி ஊத்துறது கிடையாது அரசியல் நாகரிகம். அது வந்து அரசியல் அநாகரிகம் அப்படிதான் நான் சொல்ல வரேன். இளைய தல தலைமுறைக்கு என்ன பேசுறோன்னே தெரியாம பேசுறாங்க. ஆஹ் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மரியாதை இல்ல. மற்ற என்ன சொல்றது, பிற கட்சி தலைவர்களை நம்ம பேசுதோம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இல்ல. நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே நமக்கே தெரியல சார், அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி நம்மள எல்லாமே இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் தான். அப்புறம் இந்த சிங்கிள் பசங்கன்னு ஒரு ஷோ, அது இப்ப கொஞ்ச நாள் ட்ரெண்டிங் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எல்லா மக்களும் அங்க இருந்து இங்க வந்துட்டாங்க போல. சோ அதுல இருந்தே நிறைய பேர் இங்க எடுத்து போட்டிருக்காங்க போல. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டே இருக்கு. இதை வந்து பாக்குறவன் வந்து அவனோட டைமை வந்து வேஸ்ட் பண்றான். கண்டிப்பா உருப்படுற மாதிரி எல்லாம் கிடையாது இந்த மாதிரி. அதாவது ஃபுல்லா, அதாவது நீங்க பாக்குறது பிரச்சனை இல்ல, சும்மா எரிச்சலா இருக்கு ஒரு ரெண்டு சீன் பாக்குறீங்க முடிஞ்சுது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்காகவே அடிக்ட் ஆகி பாப்பாங்களா அவங்கள நான் சொல்றேன். அதை நம்பி தானே டிவிக்காரன் ஓட்டு தான் டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ண.
ம், ம். ம், ம்.
சோ அதனால மக்கள் வந்து பொறுப்பா இருக்கணும். இது வந்து கேவலமான ஒரு
இல்ல, இதுல இப்போ வந்து போட்டிருக்க கண்டஸ்டன்ட்ஸ பத்தி தான் வந்து நெறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த திவாகரா இருக்கட்டும், அப்புறம் இன்னொரு அக்கா ஒரு அக்கா உண்டே, அது என்ன பலூன் அக்காவா?
உம்
அந்த பலூன் அக்கா. அது எதனால அப்படி பலூன் அக்கா? அதுவே தெரியல சத்தியமா மேடம்.
அது அந்த அக்காட்ட தான் நீங்க போய் கேட்கணும்.
<laughs> இல்ல மேடம். அது உண்மையிலேயே தெரியல.
உம்
அப்புறம் நான் இன்னைக்கு ஜஸ்ட் சும்மா ரீட் பண்ணேன். இத பத்திலாம் உங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்னு. அப்புறம் அது பலூன் அக்காவாம் அந்த அக்கா.
அதாவது என்னன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஃபெமிலியரா நம்ம வந்து டிவிலயோ நியூஸ் சேனல்ஸ்லயோ மீடியாலயோ நம்ம தெரியறோம்னா நமக்கு வந்து அறிவு இருக்கணும்.
ஆ.
அறிவு சார்ந்த மக்களை தான் வெளியில வந்து போர்ட்ரே பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள பேட்டி எடுக்கிறது, அவங்க இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காங்க, சோ இவங்களை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும் நம்ம அப்படின்னு சொல்லி நம்மளோட மீடியால இருந்து நிறைய பேர் வந்து பேட்டி எடுக்கிறது, நம்மளோட டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் பண்றது, அந்த மாதிரி.
ம், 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 ம்.
இப்போலாம் எதுவுமே பண்ணாத தற்குறி கூட்டங்கள் தான் பயங்கரம் ஃபெமிலியர் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்ப அதை பாக்குறவங்களுக்கு எப்படி தோணுது? இவ்வளவு நாளும் நல்ல ஒரு தலைமுறையா சமுதாயமா நம்ம பாரம்பரியமா இருந்துட்டு வந்த ஆட்கள் அப்ப கோமாளித்தனம் பண்ணுனாதான் ட்ரெண்டிங் ஆகுறோம், கோமாளித்தனம் பண்ணாதான் ஃபெமிலியர் ஆகும்.
ம்.
நார்மலா உள்ள பிள்ளைங்களும் கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கு வீட்டுல.
ம், ம், ம்.
அந்த ஒரு நிறைய சேனல்ல அன்னைக்கு அவரு தமிழ்வேந்தன் சார் கூட சொன்னாங்க அவங்க வீடியோல, ஒரு வீடியோல ஏதோ ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க சேனல்லாம் வித்தியாசமாலாம் ஏதோ ஒரு சேனல் வந்து பண்ணி காமிக்குதான் பிள்ளைங்களுக்கு. ஏதோ பானிபூரியில ஷாம்பை ஊத்தி சாப்பிடுறது, அதுக்கப்புறம் கிணத்துல குதிக்கிறது.
ம், ம், ம்.
கிணத்துல குதிக்கிற குதிக்கிறதுனா அந்த பையன் ரெஸ்கியூ டீம் எல்லாம் இருக்கு அவங்களுக்கு, அதை நம்பி அவன் குதிக்கிறான். இதை தெரியாம பிள்ளைங்க போய் அதை பார்த்து குதிச்சுன்னா குதிச்சதுன்னா அது மட்டும் இல்ல, அதாவது அவங்க ஆடியன்ஸ் சொல்ற கமெண்ட்ஸ வந்து அவன் வந்து ஃபாலோ பண்றானா. நீ கிணத்துல குதி, ஏதோ ஒரு எரிச்சல போய் கிணத்துல குடி குதிடான்ட்டு கமெண்ட் போடுவான்ல, அதே மாதிரி அவன் பண்றானா.
ஃபாலோ பண்றான் அப்படின்னு. ஆ குடிங்க.
ஆஹ் நீ வந்து ஷாம்பு குடின உடனே அந்த மாதிரி பண்றான். அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லா வத்தப்பொடியை தேய்ச்சிக்கோ, சில்லி பவுடரை இது பண்ணுன உடனே உடம்பு ஃபுல்லா சில்லி பவுடரை தேய்ச்சிருக்காங்க. ஆக்சுவலா சில்லி பவுடரா கேசரி
இல்ல நான் அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன் மேடம். ஒரு லேடி, ஒரு ஒரு ஃபேமிலி லேடி, அந்த லேடிட்ட வந்து யாரோ சொல்லியிருக்காங்க ஒரு இது கவர்மெண்ட் டாய்லெட்ல போய் சாப்பாடு சாப்பிடு அப்படின்ட்டு. இந்த லேடி போய் சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்து போடுது. எனக்கு பார்த்ததுல இருந்து வாமிட்டிங் ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. இல்ல இந்த அளவுக்கு மக்கள் வந்து முட்டாளா இருப்பாங்களா என்ன?
ஆக்சுவலா நம்மளோட யூடியூப் தலைமுறையை கெடுத்ததே ஒரு கேங்
ஆ.
சொல்றாங்கல்ல நிறைய அந்த யூடியூபர்ஸ். அதை ஆக்சுவலா நம்மளோட லாக்டவுன்ல கிடந்தோம் பாத்தீங்களா, அப்போ ஒரு கேங் வந்து பயங்கரமா படம் எடுத்து வந்தது யூடியூப் பக்கம்.
ஆமா, ஆமா.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜிபி முத்து அவர்கள், அப்புறம் சாதனா, திருச்சி சாதனா, ரவுடி பேபி சூர்யா, அப்புறம் என்ன திவ்யா கள்ளச்சி, சிக்கா, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கேசுகள் வந்துச்சு.
ம். ம். இப்ப எல்லாமே ம், கே- கேஸா தானே உள்ள கிடக்கு.
அது அந்த மாதிரி வந்து இப்போ நிறைய பேர் மேல குண்டாஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம்.
அதுல
அவங்க திவ்யா கள்ளச்சி மேல எல்லாம் குண்டாசு, ஏதோ ஒரு அந்த சின்ன பிள்ளைங்க பாலியல் வழக்குல போயிடுச்சு, அது ஏதோ வீடியோ அசிங்கமா எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா. குண்டாச உடைக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது மேடம். ஆ, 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 ஆ.
சோ இந்த மாதிரி உள்ள ஆட்கள் வந்து நம்ம சமுதாயத்தை வந்து சீரழிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
யூ அதாவது வருமானத்துக்கு நீங்க என்னவும் போடலாம், எப்படியும் போடலாம், ஆடலாம், பாடலாம், தலைகீழா நிக்கலாம்.
ம், ம். ம். ம், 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 ம்.
ஏ உங்க
இல்ல ஆனா உண்மையிலேயே நிறைய சேனல்கள் வந்து நல்லாவும் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு வந்து நம்ம பெருமையா சொல்லணும்னா அவங்க சதீஷ் தீபாலாம் பாருங்க. அவங்க நல்ல காமெடி, ஃபேமிலி காமெடி இதா ட்ரெண்டிங்கா இருக்கு. அவங்க வந்து ஒரு வரம்பை மீற மாட்டாங்க எப்பவுமே. அது அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சேனல்ஸ்லாம் இருக்கு. அஹ் நல்ல உபயோகரமான சேனல்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. பட் இவங்கெல்லாம் பண்றது வந்து எ- எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்மளால முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கு மேடம்.
அதாவது யூடியூப்காரன் காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு என்ன வியூஸ் படி அவன் வந்து நீங்க என்ன கண்டென்ட் போட்டீங்கன்னு வந்து பார்க்க மாட்டான். அது ஒருவேளை இவங்க இந்த கண்டென்ட் போட்டனால இவங்க ஃபேமிலிக்கு அசிங்கமானு அவன் பார்க்க மாட்டான். நான் அதாவது இப்போ ஒரு ஃபேமிலியில ஒரு லேடி வந்து வீடியோஸ் போடுதுன்னா, ஐயோ இந்த லேடி இப்படி வீடியோ போட்டா அவ புருஷனுக்கு அசிங்கம், அவங்க மாமனார் மாமியாருக்கு அசிங்கம்னு யூடியூப்காரன் ஃபீல் பண்ண மாட்டான். அது போடுறவங்களுக்கு தெரியணும். அவன் வந்து at the end of the day அவனுக்கு மணி தானே, பிசினஸ் தானே, எப்படி எப்படி பண்றீங்களோ அவன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி ரூபாய்க்காண்டி நான் கேவலமான இந்த குடும்ப பொம்பளைங்களா இப்போ ரீசெண்ட் அந்த பைலட் பவி, அதுதான் அந்த பயங்கரமா வைரல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த லேடியோட போட்டோ. அது உண்மையிலே அது ஆபாசமா தான் போடுது. அது என்னமே ஒரு புரியாத புதிராவே இருக்கு. நிறைய போட்டோஸ் பாருங்க, அதாவது சாரி கட்டியிருக்கா, ஆனா அது ஆபாசமா தெரியுது. ஆஹ் ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் ஆபாசமா இருக்கு. அதை வந்து ஹைலைட் பண்ணி இவங்க கமெண்ட் பண்றாங்க. அது வந்து ஒரு ஃபேமிலி, என்ன சொல்றது, ஒரு கிராம ஒரு குடும்ப பாங்கான ஒரு பெண்மணி நல்ல ஃபேமிலியா சேர்ந்து ரீல்ஸ் போட்டு இருந்தாங்க.
ம்.
வீட்டுல நடக்கிற சமையல், அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறது, அவங்க வீட்டு விசேஷங்கள்லாம் அப்படி போட்டுட்டு இருந்தாங்க கலகலப்பா.
ம். ம்.
இப்ப திடீர்னு ஒருவேளை வியூஸ் குறைஞ்சிட்டான்னு தெரியல, அந்த மாதிரி கிளாமரா கொஞ்சம் அந்த லேடி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. நம்ம சமுதாயம் வந்து இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா போயிட்டா அப்படிங்கும்போது நம்மளோட நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து அறிவு உண்மையில, ஆனா நம்ம வந்து சிந்திக்க வேண்டியதாவும் இருக்கு. எப்படி பாத்தீங்க அப்படின்னா, நான் நாலு கருத்து நீங்க சொல்லுங்க. இப்ப நம்ம வீடியோவா பாருங்க, இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஆத்து ஆத்துன்னு ஆத்திருப்போம் போட்டு. ஆனா அதுல நிறைய கருத்துக்கள் இருக்கும், எவனுமே பார்க்க மாட்டான். இதே இது யாரையாவது கிழிச்சு ஒரு நாலு நிமிஷத்துல வீடியோ போடுங்க, அதுக்கு நிறைய பேர் வந்து பார்ப்பான். அப்போ சமுதாய கருத்தை எடுக்க மாட்டான், யாரையாவது கழுவி ஊத்துறாங்களா அதை பார்க்க வருவான்.
<laughs>
அப்படிதான் இருக்கு நம்ம சமுதாயம். சோ அதுக்கேத்தாப்புல அவங்க வந்து அவங்கள டெவலப் ஆயிட்டு போயிட்டே இருக்காங்க. சோ
ஆனா நம்மளுக்குள்ள கடமைக்கு நம்ம வர்ற இளைய தலைமுறையினருக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச நல்லதை எடுத்து சொல்லணும்னு தான் மேடம் ஆசைப்படுறோம். அதுதான் இந்த சேனலும் விரும்புது. இதுல வியூஸோ லைக்ஸோ எதுவுமே இல்லை. இதுல வர்ற காசை வச்சு ஒன்றும் நம்ம ஒன்றும் பெருசா கோட்டை கட்டிட போறது இல்லை. இதுல வ- பெருசா ஒன்றும் வரவும் இல்லை. அதுதான் உண்மைன்னு சொல்லிடலாம்.
நான் என்ன சொல்ல வரேன் sir, money is the second thing.
அதனால
நான் என்ன சொல்ல வரேன், நம்ம ஆக்சுவலா இந்த மீடியாவை சூஸ் பண்ணதே இப்போ உள்ள இளைய தலை தலைமுறை வந்து கேவலமா கிடக்கு. மீடியாஸை வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியாமலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். சோ அவங்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும், அந்த அந்த மாதிரி அப்டேஷன்
இல்ல எல்லாருமே அப்படி இல்லை. எல்லா இளைய தலைமுறையினர்னா எல்லாரையும் நம்ம அப்படி பொதுப்பாங்கா சொல்லிட முடியாதுல்ல.
எல்லாரையும் சொல்லல, நல்ல நல்ல சேனல்ஸும் இருக்கு.
ஆஹ் எவ்வளவு பேர் இருக்காங்க, பாதி பேர் அப்படி இருக்காங்க, தற்குறிகளா இருக்காங்க.
உம் அதாவது
நம்ம ஒன்றும் பேச முடியாது.
இப்போ ஆட்கள் எல்லாம் பாருங்க, பெரிய சாதனை புரிந்த ஜாம்பவான்களா. எனக்கு தெரிஞ்ச அந்த அகோரி கலையரசன் தான் ஏதோ ஆஹ் அது பேர் என்ன, நம்மளோட ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சியில எல்லாம் நிறைய அவார்டு அது இதெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லுதாரு. மத்தபடி யாரும் அந்த அளவுக்கு இவரு டாக்டர் திவாகர் வந்து ஏதோ பிசியோதெரபிஸ்டா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா நமக்கு நம்புற மாதிரி தெரியல, ஏதோ நடத்துறாங்க. அதாவது வெளியில வேலை இல்லாம வெட்டியா எந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்காம ஈ அடிச்சுட்டு இருக்கிற ஒரு நாலஞ்சு கேஸ தூக்கி உள்ள போட்டு அதை வந்து ஒரு வியூஸா பண்ணிட்டு இருக்காங்க அந்த சேனல். சோ அதனால வேலை வெட்டி உள்ளவெல்லாம் போக மாட்டான். ஏன்னா அதுல டோட்டல் டேமேஜ் தான் உள்ள போய். அங்க போய் நல்ல மாதிரி செஸ்ல அந்த ஜெயிச்சா குகன்னு ஒரு சின்ன பையன், அந்த மாதிரி சாதனை ப படிச்சவங்களே உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. முதல்ல அந்த மாதிரி ஆட்கள் உள்ள வருவாங்களா சொல்லுங்க? அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை வெளியில இருக்கும். மொத்தத்துல இத இத பாக்குறது வேஸ்ட், இத பத்தி நம்ம பேசுறது வேஸ்ட். என்ன இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு கொஞ்சம் நல்ல செழிப்பா கண்டென்ட் கிடைக்கும், அவ்வளவுதான்.